உபவாசித்து உடலை ஒருத்து, உபவாசித்து உடலை ஒருத்து, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. Hallelujah, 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 hallelujah. அப்பா உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், வல்லமையின் ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், வரங்களின் நாயகரே உம்மை துதிக்கிறோம், கொடைகளின் மன்னவரே உம்மை துதிக்கிறோம், கனிகளின் ஊற்றே உம்மை துதிக்கிறோம், கற்றுக் கொடுக்கிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, ஹalleluya, வரப்போறவற்றை அறிவிக்கிறவரே, ஹalleluya.
எங்களை நிரப்புங்கப்பா. நீர் ஒருவரே உன்னதமான கர்த்தர். இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமையினால நிரப்ப வேண்டுமாக ஜெபிக்கிறோம். அப்பா அப்பா அப்பா, ஒரு வல்லமை, ஒரு ஆவியின் வல்லமை, எழுப்புதலின் வல்லமை இந்த நேரத்தில் எங்கள் மத்தியிலே இறங்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம்.
இந்த வேளையில எங்களை நிரப்புங்க சுவாமி, நிரப்புங்க ராஜா, வல்லமையின் ஆவியினால் எங்களை நிரப்புங்க.
இயேசுவே வாரும், பரிசுத்தரே வாரும், தேவ ஆட்டுக்குட்டியானவரே வாரும், மேகஸ்தம்பமே அப்பா வாருமையா.
ஹalleluya. ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர் இறங்கின வல்லமை இந்த வேளையில கூட எங்கள் மத்தியில இறங்கட்டும் ஐயா. ஹalleluya.
அப்பா இஸ்ரவேலரோடு சென்ற மேகஸ்தம்பமே இந்த நேரத்தில் எங்கள் இடத்திலே இறங்கி வாருமப்பா.
நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதி பாடுகிறோம் ஐயா. கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி ஐயா, கோடி நன்றி ஐயா, கோடி நன்றி ராஜா, கோடி நன்றி அப்பா.
உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புமா. ஹalleluya. வாருமையா, வாருமையா.
துதி கன மகிமை எல்லாம் உமக்கே ராஜா, துதி கன மகிமை எல்லாம் உமக்கேப்பா, துதி கன மகிமை எல்லாம் உமக்கேப்பா.
இயேசையா நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. இயேசுவே வாரும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம்.
Hallelujah.
விண்ணிலும் மண்ணிலும் அதிகாரம் பெற்றிருக்கிறவரே, இந்த வேளையில உமது தூய ஆவியினால் எங்களை நிரப்புங்க ஐயா. இறை வார்த்தையை கேட்கவிருக்கிற எல்லோருடைய அக கண்களையும் திறந்து தாரும். இறை வார்த்தையை வழங்கவிருக்கிற இந்த அடிமையின் நாவில் இருந்து கொண்டு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்ற இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஆரோனின் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் பொற்கன்றுக்குட்டியை செய்து எகிப்து நாட்டிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்த தெய்வம் இதுவே என்று சொல்லி அதை வழிபட்டனர்.
ஆண்டவர் கடும் சினமுற்று அந்த மக்களை அழிக்க சித்தம் கொண்டார். அப்பொழுது ஆண்டவர் மோசேயிடம், நான் இந்த மக்களை அழிக்கப் போகிறேன், உன்னை பெரிய இனமாக்குவேன் என்றார். அப்பொழுது மோசே ஆண்டவரிடம், ஆம் ஆண்டவரே, இவங்கெல்லாம் வணங்கா கழுத்துள்ள மக்கள், திருந்தவே மாட்டார்கள், அப்படியே செய்யும் என்று கூறவில்லை. மாறாக தம் மக்களுக்காக ஆண்டவரிடம் உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார். Praise the Lord.
Praise the Lord.
விடுதலை பயணம் 32ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 11 முதல் 14 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமா வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டி சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன்? உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். உம் அடியாராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ராயேலையும் நினைத்தருளும். நான் உன் வழிமரபினரை விண்மீன்கள் போல் பெருகச் செய்வேன். நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமரபினருக்கு அளிப்பேன். அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார். அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மோசேயின் உருக்கமான ஜெபத்தை கேளுங்கள். ஆண்டவரே, மிகுந்த வல்லமையோடும் ஆற்றலோடும் எகிப்திலிருந்து நீர் வெளியே கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உமது கோபம் எழ வேண்டாம். மலைகளில் சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்கும் வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டி சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் கொடாதேயும். உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உமது மக்களுக்கு எதிராக தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும் என்று சொல்லி உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார். அதோடு உன் வழி மரபினரை பெருகச் செய்வேன் என்று வாக்களித்த நாட்டை உன் வழி மரபினருக்கு கொடுப்பேன் என்று சொல்லி நீரே எங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளதையும் நினைவு கூர்ந்தருளும் என்று சொல்லி மிகவும் உருக்கத்தோடு உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார். ஆண்டவரும் அப்படியே மோசேயின் ஜெபத்தை கேட்டு மக்களுக்கு தீமை செய்வதாக சொல்லி இருந்த அந்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார், அழிக்காது விட்டுவிட்டார். தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். பிரியமானவர்களே, உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கும் ஜெபத்துக்கு பயங்கர வல்லமை உண்டு. உண்மையான ஜெபம் உன்னதரின் சித்தத்தையே மாற்றிப்போடும். உள்ளத்தை ஊற்றி ஜெபித்த மோசேயின் ஜெபத்தால் கடவுளுடைய கோபமே தணிந்தது. அவர் தமது எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்ப நபர்களோ அல்லது உங்கள் நண்பர்களோ உடன் பணியாளர்களோ அல்லது நீங்களோ முன்கோபியாக இருக்கலாம். பிறருக்கு தீமை செய்ய திட்டங்கள் பல வகுக்கலாம். கொலை செய்ய துடிக்கலாம். கொலையும் செய்திருக்கலாம். உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்கள் சாந்தமிகு மனிதராக மாவீர்கள். மோசே முன்கோபியாக தான் இருந்தார். 2 முறை 40 நாட்கள் உபவாசித்து ஊக்கமாக ஜெபித்தார். சாந்தமிகு மனிதராக மாறினார். கடவுளுக்கு மிகவும் பிரியமான நண்பரானார். பிரியமானவர்களே, உபவாசித்து ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு அதிக வல்லமை உண்டு. உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் சுபாவம் மாறும். பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் சுபாவங்கள் மாறவும் பாவ கட்டுகளிலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்ளவும் உபவாசித்து ஊக்கமாக உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். ஒட்டுமொத்த உலகமுமே இன்று தீமையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் தீவிரவாத வெறி செயல்கள், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருடு என்று ஏராளம் ஏராளம். குடும்பங்களிலும் சபைகளிலும் பணி செய்யும் இடங்களிலும் ஊர்களிலும் சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் இல்லை. காரணம், மோசேயை போல தன் மக்களுக்காக உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை. பிரியமான குடும்ப தலைவர்களே, சபை தலைவர்களே, ஊர் தலைவர்களே, உங்கள் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருந்தால் அவர்களுக்காக பாவ பரிகாரம் செய்யுங்கள். விடுதலை பயணம் 32ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 30 முதல் 32 முடியுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
மறுநாள் மோசே மக்களை நோக்கி, நீங்கள் பெரும் பாவம் செய்து விட்டீர்கள். இப்போது நான் மலைமேலேறி ஆண்டவரிடம் செல்லப் போகிறேன். அங்கே ஒருவேளை உங்கள் பாவத்திற்காக நான் கழுவாய் செய்ய இயலும் என்றார். அவ்வாறே மோசே ஆண்டவரிடம் திரும்பி வந்து, ஐயோ, இம்மக்கள் தங்களுக்காக பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்து விட்டார்கள். இப்போதும் நீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளும். இல்லையேல் நீர் எழுதிய உம் நூலிலிருந்து என் பெயரை நீக்கிவிடும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பெரும் பாவம் செய்த மக்களை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் என்று மோசே 40 நாட்கள் உண்ணாமலும் குடியாமலும் உபவாசித்து ஊக்கமாக ஜெபித்தார். நீர் உம் மக்களை மன்னிக்கவில்லை என்றால் நீர் எழுதிய உம்முடைய நூலிலிருந்து எனது பெயரை நீக்கிவிடும் என்று சொல்லி மிகவும் உருக்கத்தோடு உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார். ஆண்டவரும் மோசேயின் ஜெபத்தை கேட்டு எல்லா மக்களையும் அழிக்கப் போவதாக சொல்லியிருந்த தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு யார் அவருக்கு எதிராக பாவம் செய்தார்களோ அவர்களின் பெயரை மட்டும் வாழ்வின் நூலிலிருந்து நீக்கிவிடுவேன் என்றார். பிரியமானவர்களே, நீங்கள் பிறருக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும் பொழுது மோசேயை போல உங்கள் உரிமைகளையும் விட்டு கொடுத்து ஜெபிக்க ஆயத்தமாகுங்கள். பரிசுத்த உள்ளத்தோடு ஊக்கத்தோடும் உபவாசித்து உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். உங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் வரை ஜெபித்துக் கொண்டே இருங்கள். ஒட்டுமொத்த உலகமுமே இன்று பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் தீவிரவாத வெறி செயல்கள், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருடு என்று ஏராளம் ஏராளம். குடும்பங்களிலும் சபைகளிலும் பணி செய்யும் இடங்களிலும் ஊர்களிலும் இன்று சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இல்லை. காரணம், மோசேயை போல தன் மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை. குடும்ப தலைவர்களே, சபை தலைவர்களே, ஊர் தலைவர்களே, உங்கள் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருந்தால் அவர்களுக்காக நீங்கள் பாவ பரிகாரம் செய்யுங்கள். மோசேயை போல 40 நாட்கள் உண்ணாமலும் குடியாமலும் உபவாசித்து ஊக்கமாக உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் சபைகளிலும் உங்கள் குடும்பங்களிலும் ஊர்களிலும் இறை பிரசன்னம் இருக்கும். சாந்தியும் சமாதானமும் மனமகிழ்ச்சியும் என்றென்றும் நிறைவாக இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Nineveh நகர மக்கள் தெய்வ பயமே இல்லாமல் பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல் பாவம் செய்து அழிந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அனுப்பிய இறை வாக்கினர் யோனா நினிவே நகருக்குள் கடந்து சென்று நினிவே நகரம் இன்னும் 40 நாளில் அழிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவரின் செய்தியை அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பினார்கள். அரசன் முதல் பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து நோன்பிருந்து உபவாசித்து ஊக்கமாக உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார்கள். மனம் மாறினார்கள். தாங்கள் செய்து வந்த தீய செயல்களை விட்டும், தங்கள் கொடும் செயல்களை விட்டும், தீய வழிகளை விட்டும் விலகினார்கள். ஆண்டவர் இதை கண்டார். Praise the Lord.
Praise the Lord.
YONO 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக் கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
Nineveh நகர அரசனும் மக்களும் பாவத்திலிருந்து மனம் மாறி பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பிற்காக ஒரே மனதாய் உள்ளத்தை ஊற்றி கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார்கள். இரக்கமும் அன்பும் நிறைந்த ஆண்டவர் நினிவே நகர மக்களின் ஜெபத்தை கேட்டு ஏறக்குறைய 1,20,000 மக்களை அழிக்காது விட்டு விட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் தீய வழியில் சென்று பாவம் செய்து இருக்கின்றீர்களா அல்லது செய்து கொண்டே இருக்கின்றீர்களா? இப்பொழுதே மனம் மாறுங்கள். இரக்கமும் அன்பும் நிறைந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். செய்த பாவத்துக்காக கண்ணீர் சிந்தி கதறி அழுது உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எனக்கு ஏராளம் வசதிகள் உண்டு. பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை வசதிகள், ஆள்பலம், பணபலம் உண்டு என்று நினைத்து துணிச்சலோடு பாவத்துக்கு மேல் பாவம் செய்து அழிந்து போவதற்கு முன்னால் ஆண்டவருக்கு முன் உங்களையே தாழ்த்தி கண்ணீர் சிந்தி கதறி அழுது உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். நினிவே நகர மக்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை அழிக்காது விட்ட தேவன் உங்கள் பாவங்களையும் மன்னித்து நிலை வாழ்வையே பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தாவீது பாவம் செய்தார். இறை வாக்கினர் நாத்தான் வழியாக தாவீதின் பாவம் சுட்டி காட்டப்பட்ட பொழுது தாவீது தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டார். கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார். திருப்பாடல் 51ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 11 முதல் 14 முடிய உள்ள இறை வசனங்களை வாசிக்க கேட்போம்.
உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதையும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும், உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். கடவுளே, எனது மீட்பின் கடவுளே, இரத்த பலியினின்று என்னை விடுவித்தருளும். அப்பொழுது என் நா உமது நீதியை முன்னிட்டு பாடும்.
Praise the Lord.
Praise the Lord.
தாவீது உள்ளம் உடைந்தவராக கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார். முதலாவதாக, உமது பிரசன்னத்திலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். இரண்டாவதாக, உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். மூன்றாவதாக, உமது மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு தந்தருளும். நான்காவதாக, தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது பாவத்தில் செல்பவர்களுக்கு உமது வழியை கற்பிப்பேன், அவர்கள் உம்மை நோக்கி திரும்புவர். ஐந்தாவதாக, இரத்த பழியினின்று என்னை விடுவித்தருளும், அப்பொழுது என் நாவு உம்மை புகழ்ந்து பாடும் என்று சொல்லி உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தார். ஆண்டவரும் தாவீதின் பாவங்களை எல்லாம் மன்னித்து தூய ஆவியால் அவரை அபிஷேகம் செய்தார். அன்று முதல் தாவீது கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் உயர்ந்த பதவியில் இருக்கலாம், ஏராளம் வாழ்க்கை வசதிகளோடு இருக்கலாம். இறை ஊழியர்களோ அல்லது குடும்ப நபர்களோ உங்கள் நண்பர்களோ உங்கள் பாவத்தை சுட்டி காட்டும் பொழுது எரிச்சல் அடைந்து அவர்களை வெறுத்து ஒதுக்காதீர்கள். அவர்கள் மீது கோபப்படாதீர்கள். அல்லது உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை அடித்து உதைத்து கொலை செய்யாதீர்கள். மாறாக தாவீது தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டது போல தாழ்ச்சியோடு உங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். குற்ற அழுத்த உணர்வோடு உள்ளத்தை ஊற்றி ஜெபிப்பதற்கு பதிலாக தவறான முடிவை எடுத்த யூதாசை போல நீங்களும் தவறான முடிவை எடுத்து விடக்கூடாது. கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபியுங்கள். ஆண்டவர் இரக்கமும் அன்பும் நிறைந்தவர். உங்கள் பாவம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அவர் மன்னிக்க தயாராக இருக்கின்றார். கண்ணீர் சிந்தி கதறி அழுது உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். நடந்த ஒரு நிகழ்வு. இளம் பெண் ஒருவர் என்னிடம் ஜெப உதவிக்காக வந்திருந்தார். வந்தவர் இப்படியாக என்னிடம் பகிர்ந்து கொண்டார். நானும் எதிர்வீட்டு இளைஞனும் பாவம் செய்ததை என் தந்தை பார்த்து விட்டார். அந்த நிமிடமே அவர் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். 3 மாதமாகியும் திரும்பி வரவில்லை. எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியவில்லை. நான் உயிரோடு வாழ்வதற்கே தகுதி இல்லை. நான்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது. தற்கொலை செய்து கொள்வதை விட வேறு வழி இல்லை என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார். நான் அந்த மகளிடம், வேறு வழி இல்லை என்று சொல்லாதே, நானே வழி என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றிக்கொள். காலையும் மாலையும் 1 மணி நேரம் இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதி. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய். செய்த பாவத்திற்காக கண்ணீர் சிந்தி கதறி அழுது பாவ மன்னிப்புக்காக உள்ளத்தை ஊற்றி ஜெபி. உன் தந்தை நிச்சயமாக உன் வீட்டுக்கு திரும்பி வருவார் என்று சொல்லி நானும் உனக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். மகள் ஜெபிக்க ஆரம்பித்த 3வது நாளிலே அவர் தந்தை வீடு வந்து சேர்ந்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் பாவம் மன்னிக்கப்பட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் செய்த பாவத்திற்காக கண்ணீர் சிந்தி கதறி அழுது உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். அவர் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். செய்த பாவத்துக்காக கதறுங்கள் மக்களே, என் தேவன் மன்னிப்பதில் வல்லவர். உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். Praise the Lord.
Praise the Lord.
எசேக்கியா ராஜா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆண்டவரால் அனுப்பப்பட்ட இறைவாக்கினர் ஏசாயா எசேக்கியாவிடம் சென்று, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவிலிருந்து பிழைக்க மாட்டீர் என்றார். இதை கேட்டதும் எசேக்கியா அரசன் எப்படி ஜெபித்தார் என்பதை வாசிக்க கேட்போம். 2 அரசர்கள் 20ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 2 முதல் 6 முடிய.
எசேக்கியா சுவர் பக்கமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதையே செய்தேன் என்பதையும் நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார். எசாயா அரண்மனை முற்றத்தின் நடுப்பகுதியை கடப்பதற்குள் ஆண்டவரது வார்த்தை அவருக்கு வெளியாயிற்று. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன். இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு 3ஆம் நாள். நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்கு செல்வாய். உனது ஆயுளுக்கு இன்னும் 15 ஆண்டுகள் கூட்டுவேன். மேலும் உன்னையும் இந்நகரையும் அசிரிய மன்னனின் கையினின்று விடுவிப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் இந்நகரை பாதுகாப்பேன் என்று சொல்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எசேக்கியா அரசன் ஏராளம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார். உம் திருமுன் நம்பிக்கைக்குரியவனாயிருந்ததையும் உமது பார்வையில் நேர்மையானதையே செய்ததையும் நீர் நினைந்தருளும் என்று சொல்லி ஏராளம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார். எசேக்கியாவின் மன்றாட்டை ஆண்டவர் கேட்டு பதில் தந்து அவரது ஆயுசு நாட்களோடு 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அரசனையும் நாட்டையும் அசிரியரின் கையிலிருந்து விடுவிப்பதாகவும் பாதுகாப்பதாகவும் வாக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜாவின் ஜெபத்தை போல உங்கள் ஜெபத்துக்கும் உடனே பதில் வர, உங்கள் ஜெபம் கேட்கப்பட விரும்பினால் நீங்கள் முதலாவதாக நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக நேர்மையுள்ளவர்களாக இருங்கள். மூன்றாவதாக கட்டளைகளை கடைபிடியுங்கள். நான்காவதாக ஆண்டவர் மீது பற்றுறுதி உடையவர்களாக இருங்கள். ஐந்தாவதாக சிலை வழிபாடு, வேற்று தெய்வ வழிபாடு, சாத்தான் வழிபாடுகளை வெறுப்பவர்களாகவும் இருங்கள். ஆறாவதாக ஏராளம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது உள்ளத்தை ஊற்றி ஜெபிப்பவர்களாக இருங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் கேட்கப்படும், உங்கள் இதயத்தின் விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். என் பெயரால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மோசேயை போல பாவத்தில் வாழ்பவர்கள் மனமாற பரிந்து பேசி ஜெபிப்பவர்களாகவும், தாவீதை போல தங்கள் தவறை குற்றத்தை உணர்ந்து தங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு கண்ணீரோடு ஜெபிப்பவர்களாகவும், எசேக்கியா அரசனை போல நேர்மையுள்ளவர்களாகவும் நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளுகிறவர்களாகவும் உமது பார்வையில் குற்றமற்ற பிள்ளைகளாகவும் வாழ எங்களை ஆசீர்வதியும். எல்லாவற்றுக்கும் மேலாக இரவெல்லாம் ஜெபித்தவரே, தனிமையில ஜெபித்தவரே, கருக்களில் ஜெபித்தவரே, உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள் என்று இன்றைய நாளிலே கற்றுக் கொடுக்கிறவரே, எங்கள் செவிகள் கேட்பது அனைத்தையும், எங்கள் கண்கள் காண்கின்ற அனைத்தையும், ஹல்லேலூயா, எங்கள் செவிகளுக்கு வந்து சேர்கின்ற எல்லா செய்திகளையும் ஜெபமாக மாற்றக்கூடிய விசேஷித்த ஜெப ஆவியினால எங்களை நிரப்பும்படியாய் உமது திருப்பாதத்தில் எங்களையே தாழ்த்துகிறோம் ஐயா. ஆசீர்வதியும், அபிஷேகியும், பலப்படுத்தும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
அப்பா உம்
பாதம் அமர்ந்து விட்டேன், அன்பின் தகப்பன் நீதானையா, செய்த பாவங்கள் கண் முன்னே, வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.